என்ன இது, விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் நெட்டவள்ளி தூங்கிட்டே இருக்காளே. இன்னைக்கு அரவிந்த் வீட்டில் பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. நெட்டவள்ளி கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாமா, இல்லை கொஞ்ச நேரம் பதற விட்டு சொல்லலாமா? சரி, முதல்ல எழுப்புவோம். நெட்டவள்ளி, நெட்டவள்ளி.
சொல்லுங்க கிராண்ட்மா.
என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க?
நைட்டு அப்பா பேசுனதவே நினச்சிட்டு படுத்துட்டு இருந்தேனா, அதனால தூக்கமே வரல. விடிய காலையில் தான் எனக்கு கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க கிராண்ட்மா எந்திரிக்க.
உங்க அப்பா உன்னை நீட்டா சாரி கட்டிட்டு கிளம்பி இருக்க சொன்னாருப்பா.
என்னங்க கிராண்ட்மா சொல்கிறீங்க? அவர் பிஸ்னஸ் மீட்டிங்க்கு போகணுன்னா அம்மாவை தான் ரெடியாக சொல்லணும், என்ன எதுக்கு ரெடியாக சொல்லணும்?
தெரியலடா செல்லம் நெட்டவள்ளி, உங்க அப்பா தான் சொன்னாரு, நெட்டவள்ளி நல்லா ட்ரெஸ் பண்ணி ரெடியா உட்கார சொல்லு, முக்கியமான பேர் வராங்க, அவ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னாங்க.
கிராண்ட்மா, எனக்கு தெரியாம வேற இடத்துல ஏதாவது மாப்பிள்ளை கீப்பிள்ளை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது, பார்த்துக்கோங்க. நான் அரவிந்தை தவிர வேற யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
உங்க அப்பா ரெடியாகி உட்கார சொல்லியிருக்காரு, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லப்பா. அவர் ரெடியாக சொன்னாரு, நான் வந்து சொல்லிட்டேன். சரியா, நீ ரெடியாகி உட்காரு, மேற்படி அப்புறம் பேசிப்போ.
கிராண்ட்மா, நீங்க தானே சொன்னீங்க அரவிந்தையும் என்னையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு, இப்போ நீங்களே இப்படி பேசுறீங்களே கிராண்ட்மா.
அட, உடனே அழுக ஆரம்பிச்சிருவியே. நான் சும்மா உங்ககிட்ட விளையாண்டுட்டு இருந்தேன். முக்கியமான கெஸ்ட் யாரோ வராங்களாமா, அதுக்காக தான் நான் ரெடியாகி உட்கார சொன்னாங்க. மற்றபடி வேற எந்த விஷயம் இல்லை, நீ தைரியமா ரெடியாகி உட்காரு.
சரி, யாரு வராங்க?
அது சஸ்பென்ஸ்.
சரிங்க கிராண்ட்மா, உங்க பேர்ல நம்பிக்கை வச்சு நான் ரெடியாகி உட்கார்றேன்.
சரி, போய் குளிச்சுட்டு வா போ.
Okay grandma.
அப்புறம் நல்லா saree கட்டிட்டே இரு. இந்த சுடிதாரு, இந்த பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்காத. நல்லா அழகான சாரியாக கட்டிட்டு ரெடி ஆயிருமா.
Okay grandma. என்னது நெட்டவள்ளி இப்பதான் எந்திரிக்கிறாங்களோட்டு இருக்குது. சரி பார்ப்போம். என்னமோ பாட்டியும் பேத்தியும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன விஷயமா இருக்கும்? எப்படி இருந்தாலும் நம்மகிட்ட சொல்லாமையா இருப்பாங்க, கேட்டுட்டா போகுது. சரி கிராண்ட்மா, நான் போய் குளிச்சுட்டு வரேன். என்ன நெட்டவள்ளி இவ்வளோ லேட்டாக எந்திரிக்கிறேன்? மாம், இல்லை மாம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு தூங்கையில், அதனால தான் லேட் ஆயிடுச்சு, எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகுது. சரி, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் மாம்.
சரி சரி, போயிட்டு வா போ.
ஷீலா, இங்க வாமா. ஏன் பொண்ணு பார்க்க முக்கியமான கெஸ்டெல்லாம் வராங்க, ஒரு நல்ல ஸ்வீட்டாக செஞ்சு வைமா.
யாருங்கத்த?
எல்லாம் உனக்கு தெரிஞ்சவங்க தான், சரியா? நீ நல்ல ஸ்வீட்டாக செஞ்சு வை. நீ வரையில அப்புறம் நான் சொல்கிறேன். சரி, நான் ஹாலில் போய் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு வைக்கிறேன்.
வரையில நானே பார்த்துக்குவேனாச்சு, இவங்க என்ன சொல்றது? சரி, சொல்லியிருக்காங்க, போய் செஞ்சுதான் வைப்போம். எப்படியோ அரவிந்த் இல்லாமல் வேற யார் வந்தாலும் பரவாயில்ல எனக்கு மாப்பிள்ளையா. என்னண்ணா இப்போதான் எந்திரிச்சு வரையா?
ஆமாண்டா பாலு, நைட்டெல்லாம் தூக்கமே இல்லையா, அதனால தான். சரி, நீ ஏன் காலேஜ் கிளம்பாம இன்னும் வீட்லயே இருக்க?
இதோ இப்போ கிளம்பிடுவேண்ணா.
டேய் பாலு, இன்னும் காலேஜ் கிளம்பலையாடா?
ஏமா எல்லாரும் இதே வார்த்தையே கேட்குறீங்க? இப்போ கிளம்பிருமா, பஸ் வரக்குன்னா 5 நிமிஷம் இருக்குது, அதனால தான் பொறுமையாக உட்காந்துட்ருக்கேன்.
அரவிந்த், என்னப்பா நீ எந்திரிச்சதுலேருந்து இப்படியே உட்காந்துட்டு இருக்க? சீக்கிரம் கிளம்பு, ஒரு இடத்துக்கு போகணும்.
எங்கம்மா?
எங்கேயா?
அப்பா, நீங்க எப்ப வந்தீங்க?
நான் நேற்று சாயங்காலமே வந்துட்டேன்ப்பா. வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு போட்டு தான் வரோம். சரியா? உனக்கு பொண்ணு பார்க்க போலாம் தான் சொன்ன, சீக்கிரம் கிளம்ப சொல்லிட்டு இருக்கோம். நீ என்ன இப்படி மச மசன்னு உட்காந்துட்டு இருக்க?
அம்மா, என்னம்மா இதெல்லாம்? நானே நெட்டவள்ளியை விரும்புறேன்னு உங்களுக்கு தெரியாதா? திடீர்னு போய் பொண்ணு பார்க்க போலான்னு சொல்றீங்க.
அடே, அது தெரியாமையாடா இருக்கும் எனக்கு. நெட்டவள்ளியை தான் பொண்ணு பார்க்க போறோம். சீக்கிரம் கிளம்பு.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா அரவிந்த், நேற்று கோயிலுக்கு நானும் உங்க அப்பாவும் சாமி கும்பிட போனோமா. அப்பதான் வந்துட்டு நெட்டவள்ளி அவங்க அப்பாவை பார்த்தோம். அவர்கிட்ட நான் போய் உங்க பொண்ணை எங்கள் பையனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசுனா, அவர் இருந்துட்டு சாமிகிட்ட பூ கேட்டாரு. சாமியும் சரின்னு சொல்லிருச்சுன்னா, அதனால தான் அவங்க அப்பாவே சொன்னார், காலையில் நீங்கள் வாங்க முறைப்படி பொண்ணை கேளுங்க அப்படின்ட்டு.
அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
அதனால தான்டா நம்ம போய் பொண்ணு கேட்க போலாம் தான் உன்னை சீக்கிரம் ரெடியாக சொன்னோம்.
இதோ அப்பா, உடனே போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
என்னங்க, நீங்கள் போய் பூ பழம் வெத்தலை பாக்கு ஸ்வீட் வாங்கி நல்ல ஸ்வீட்டாக வாங்கிருங்க, சரிங்களா? ஸ்வீட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா? சரிம்மா, நான் உடனே போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அம்மா நானும் வரட்டுமா?
டேய், உனக்கு ஏதோ எக்ஸாமு கிப்ஸாமுன்னு சொல்லிட்டு இருந்தேன், போய் படிக்கிற வழியை பாருடா. உங்கள் அண்ணனுக்கு இப்போதான் பொண்ணு கேட்க போகிறாங்க. என்ன நிலவரம் எதுவும் நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம போகலாம், சரியா? அப்போ போய் காலேஜுக்கு கிளம்பு போ.
சரிம்மா. சரி, எனக்கும் பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு, நான் காலேஜுக்கு கிளம்புறேன்.
லீனா, லீலா, என்னங்க எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? எல்லாம் வாங்கியாச்சுமா, அங்கே போய் மறுபடியும் எடுத்து வைக்கிறதா பாக்கி. என்ன போய் வெத்தலை வாங்க மாற்றிட்டு வந்துடலாமா? ஆமாங்க, இனிமேலும் நம்ம பையனை காக்க வைக்க வேணாம். சீக்கிரமாக வெத்தலை வாக்க மாற்றிட்டு எவ்வளோ சீக்கிரம் கல்யாணத்தை நடத்த முடியுமோ நடத்திடணும். சரி, அப்படியே செஞ்சிடலாமா? சரி, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன். சரிங்க, நானும் போய் புடவை மாற்றிட்டு வந்துடுறேன்.
நெட்டவள்ளிக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்படியே கிளம்புவோம்.
இந்த சூப்பராக இருக்குதுப்பா ட்ரெஸ்ஸு.
தேங்க்ஸ்பா.
அரவிந்த், உன் முகத்தில் எப்பவுமே இந்த சந்தோஷத்தை பார்க்கணுமாப்பா. என் பையனுக்கு என்னாலேயே கண்டுபட்டுரும் போல் இருக்கே. சரி, நான் போய் திஷ்டி போட்டு எடுத்துட்டு வரேன். பையனுக்கு திஷ்டி போட்டு வச்சாச்சு.
அம்மா மறைவா வைங்கம்மா.
மறைவா தானே வச்சிருக்கிற, அப்படியா தெரியாது. சரி வா, நம்ம கிளம்புவோம். அங்கே வேற நெட்டவள்ளி அவங்க குடும்பத்தினரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வா போலாம்.
சரிம்மா, வாங்க போலாம்.
என்னங்க ரெடியா எல்லாம் பையில எடுத்து வச்சிட்டீங்கல்ல, இப்போ போலாமல்ல? நான் எப்பவோ ரெடி தான் லீலா. சரி வா போலாம்.
நெட்டவள்ளிக்கு நம்ம வருவோம் தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. அவங்க வீட்டில் அவகிட்ட சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருந்தா நைட்டே நம்ம கிட்ட சொல்லியிருப்பாளே. நம்மளையும் இப்படி வெயிட் பண்ண வச்சிருக்க மாட்டாளே. தெரிஞ்சிருந்தா இன்னும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பி இருக்கலாம். சரி, போய் சர்ப்ரைஸ் பண்ணுவோம். அம்மா, நெட்டவள்ளி கிட்ட விஷயத்த சொல்லிட்டீங்களா?
என்ன சொல்லலப்பா, ரெடி ஆகட்டும், அப்ப சொல்லிட்டா போகுது.
ஏம்மா சொல்லாம இருக்கீங்க? சொல்லிட்டா அவ ஒரு சந்தோஷமா ரெடி ஆவாள.
யாரையோ லவ் பண்றோம்னு சொல்லி நம்மளை எவ்வளவு தவிக்க விட்டா. அப்படி கொஞ்ச நேரம் அவ யாரு வராங்க யாரு வராங்கன்னு ஏங்கிட்டு நிக்கட்டுமே.
சரி சரிம்மா, நீங்களாச்சு உங்க பேத்தியாச்சு. என்ன ஷீலா, ரெடி ஆயாச்சா?
அத்தை சொன்ன ஸ்வீட் செஞ்சு வச்சுட்டேங்க. யார் வராங்க?
நெட்டவள்ளிய அந்த பையனுக்கே கொடுத்துடலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்க ஷீலா.
என்னங்க சொல்றீங்க? நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, அவங்க ஸ்டேட்டஸ் என்ன? முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி அம்மாங்கிற ஸ்தானத்துல என்ன கேட்க வேணாமா?
நானே பல குழப்பத்துக்கு பின்னாடி சாமி கிட்ட அனுமதி கேட்டு முடிவு பண்ணியிருக்கேன். அவ வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். நம்ம வந்துட்டு ஸ்டேட்டஸை பார்த்துட்டு இருந்தோம்னா நெட்டவள்ளி காலம் ஃபுல்லும் சந்தோஷமா இருக்கணும் இல்லம்மா.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
ஆமா சீலா, நல்லா யோசிச்சு பாரு. நெட்டவள்ளிக்கு வேற பக்கம் நம்ம மிரட்டி கிரட்டி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவ வாழா வெட்டியா வீட்டுக்கு வரக்கு அவனுக்கு பிடிச்ச பையனா பார்த்து கட்டி வச்சுட்டு போயிருவோம்.
அத்தை என்னங்கத்த நீங்களும் சொல்றீங்க?
ஷீலா, நீயே யோசிச்சு பாரு. அந்த பையனும் நல்லா படிச்சிருக்கா. அப்படி குடும்பமும் நம்மளுக்கு தெரிஞ்ச குடும்பமா இருக்குது. இதை விட வேணும் என்னமா வேணும்? வசதி இல்லாமையா இருக்குது, நம்ம கிட்டே இருக்குது. அவனும் சம்பாதிக்கிறான், பார்த்துப்போமா.
சரிங்க, உங்க முடிவு எப்படியோ அப்படியே பண்ணுங்க. எனக்கு என்னமோ அரை மனசாதான் இருக்கு.
ஒன்றும் கவலைப்படாத ஷீலா மருமகளே, அவ சந்தோஷமா தான் இருப்பா. சரி, நீ போய் ஸ்வீட் எல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ணு.
சரிங்க அத்தை.
ஷேர் சார் வரலாங்களா? அடடே, வாங்க வாங்க.
வாமா லீலா, என்ன இவ்வளோ லேட் ஆயிட்டு வரீங்க? நான் இன்னும் என் பேத்தியிட்ட விஷயத்தையே சொல்லாம இருக்கேன்.
அம்மா சும்மா இருங்கம்மா. வாங்க சம்மந்தி வாங்க, வந்து உட்காருங்க வாங்க. வா அரவிந்த் உட்காருப்பா. வா போய் நெட்டவள்ளியை கூப்பிட்டுட்டு வாங்க. அப்படியே ஷீலாவை ஸ்வீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லுமா.
சரிப்பா.
வாங்க அரவிந்த், வாங்க.
வாங்க சம்மந்தி.
என்ன சம்மந்தின்னு சொல்றீங்க?
பொண்ணு கொடுத்து பொண்ணு இருக்கிற வீட்டில் சம்மந்தி தாங்க எங்கள் இதில் சொல்லுவோம்.
அப்படிங்களா பிரகாஷ்?
ஆமா ஷீலா, கிராமத்து சைடுல எல்லாரும் இப்படிதான் கூப்பிடுவாங்க. நீ வந்துட்டு சிட்டிலே வளர்ந்து பொண்ணுங்கிறனால இதை பத்தி தெரியலையோட்டிருக்கு.
ஓகே ஓகேங்க, நான் இனிமேல் அப்படியே கூப்பிட்டுறேன். சரி வாங்க சம்மந்தி. அரவிந்த் எப்படியோ நினச்சதை சாதிச்சிட்டேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரி சரி, எல்லாரும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
ஷீலா, என்ன இன்னும் நெட்டவள்ளியை காணோம்? வர சொல்லு சீக்கிரம், வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. சீக்கிரமா தட்டு மாட்டி போ.
இதோங்க அத்தை போயிருக்காங்க கூட்டிட்டு வரக்கு.
என்ன நெட்டவள்ளி ரெடி ஆயிட்டியா? எல்லாரும் கூப்பிடுறாங்க, வா போலாம்.
யார் கிராண்ட்மா வந்திருக்காங்க? என்னென்ன ரெடியாகி நிற்க சொல்லியிருக்கீங்க இப்படி?
உன்னை பொண்ணு பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காங்க நெட்டவள்ளி.
கிராண்ட்மா விளையாடாதீங்க. நான் அரவிந்தை தவிர யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு டைரக்டாகவே சொல்லிட்டேன். மறுபடியும் எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது சரி, யார் வந்திருக்காங்க தெரியுமா உன்னை பொண்ணு பார்க்க?
கிராண்ட்மா, அரவிந்தை தவிர வேற யாரையும் என்னால் பார்க்க முடியாது கிராண்ட்மா. தயவு செய்து நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
அடியே, நீ அடிக்கடி முட்டாள்னு நிரூபிக்கிற நெட்டவள்ளி. யார் வந்திருக்காங்கன்னு தெரியுமா? அரவிந்த் வீட்டுல இருந்து தான் முறைப்படி பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணலான்னு வந்திருக்காங்க.
அப்படியா கிராண்ட்மா? கிராண்ட்மா என்ன சொல்றீங்க? எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
ஆமாண்டி, சீக்கிரம் வா.
அக்கா முகத்துல இவ்வளோ ஹாப்பி தெரியுதே.
ஆமாண்டா அவினாஷ், உங்க அக்காவை அரவிந்த் வீட்டுல இருந்து பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க.
Wow, super grandma.
சரி சரி, நீயும் போய் முன்னாடி பேசிட்டு இரு, நான் உங்க அக்காவை கூட்டிட்டு வரேன்.
Okay grandma. Grandma முதல்லயே சொல்லியிருந்தா நான் சூப்பராக ரெடியாகி நின்று இருப்பேனால. அப்போ பாருங்க.
அரவிந்துக்கு நீ எப்படி இருந்தாலும் பிடிக்கும் நெட்டவள்ளி, போதும் வா.
Okay grandma.
அட வாடி, வந்து நில்லு, அதுக்கப்புறம் தான் வெத்தலை பாக்கு மாற்ற முடியும். அப்படியே யோசிச்சுட்டே நிக்கிறா பாரு, வா.
ஹலோ மாமா வாங்க.
அவினாஷ் நல்லா இருக்கியாப்பா?
தாங்க என் ரெண்டாவது பையன், பேர் வந்துட்டு அவினாஷ்.
பரவாயில்லைங்க, பையன் நல்லா துருதுருன்னு இருக்கா. அப்படி என்னப்பா படிச்சிருக்க?
நான் பிஇ இன்ஜினியரிங் முடிச்சாச்சு அங்கிள்.
மேற்கொண்டு எதுவும் படிக்கலையாப்பா?
என்னங்க அங்கிள் பண்ணுறது? அப்பா தனியாக பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்காரு. அப்பா கூட சேர்ந்து பிஸ்னஸ் பார்க்கலாம் தான் நினச்சிட்டு இருக்கேன்.
இதுவும் நல்ல ஐடியா தான்ப்பா.
நெட்டவள்ளி வந்துட்டு அப்படி இவதாங்க என் பொண்ணு நெட்டவள்ளி. அரவிந்துக்கு நல்லா தெரிஞ்ச முகம்தான். உங்க தங்கச்சிக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கு தான் சம்மந்தி யாரும் தெரியாது, அதனால தான் நான் சொன்னேன்.
பொண்ணு ரொம்ப லட்சணமா இருக்காங்க. எங்க வீட்டுக்கு ஏத்த மருமக இவ தான் என் மனசுக்கு படுது.
டேட், என்ன டேட்?
அரவிந்த பிடிச்சிருக்கு, அரவிந்த் தான் கல்யாணம் பண்ணு சொல்லி எங்க மனசையெல்லாம் மாத்திட்டே இல்லம்மா. அதனால தான் அரவிந்த் வீட்டுல இருந்து முறைப்படி பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்கேன்.
ரொம்ப thanks date.
இதுல என்னமா இருக்குது? ஒவ்வொரு அப்பாவுக்கும் தான் பொண்ணு நிம்மதியா சந்தோஷமா வாழணும் ஆசைப்படுவா. அப்படி அதுதான் நான் செஞ்சிருக்கேன்.
அரவிந்த், நீ கூட பாரு, என்கிட்ட சொல்லல பாரு. நெட்டவள்ளி சொல்லுங்க கிராண்ட்மா. இப்போதான் நீங்க இப்போ சொல்றீங்க பாரு, இன்னும் இல்லைன்னா நான் இன்னும் நல்லா ரெடி ஆயிருப்பேன்ல.
இதோ பாரு நெட்டவள்ளி, உன்னை மேல வந்துட்டு அரவிந்தன் நீ வா பொண்ணெல்லாம் கூப்பிடாத, அழகா மாமான்னு கூப்பிடு.
போங்க கிராண்ட்மா உங்களோட. டேட் எங்கிட்டையும் கூட சொல்லலை, இந்த மாதிரி ஒரு முடிவு பண்ணி திடீர்னு இப்படி பண்ணியிருக்கீங்க.
இல்ல அவினாஷ், நேற்று கோவில்ல தான் எனக்கு வந்துட்டு இந்த முடிவு தோணுச்சு. அதனால தான் நீ காலையிலேயே லேட் பண்ணாம அவங்கள வர சொல்லிட்டேன்.
Okay dad.
சம்மந்தி, நல்ல நேரம் முடியறக்குள்ள வெத்தலை வாக்குத்தட்டு மாத்திக்கலாம்.
சரி சம்மந்தி.
லீலா, வெத்தலை வாக்குத்தட்டு எடுமா.
என் பொண்ணு நெட்டவள்ளிய உங்க பையனுக்கே தரங்க.
என் மகன் அரவிந்துக்கு உங்க பொண்ணு நெட்டவள்ளிய என்னோட மருமகளா கொடுங்க.
அதே மாதிரி உங்க உங்க என் பொண்ணு நெட்டவள்ளிக்கு உங்க பையனாகிய அரவிந்த மறு மகனா கொடுங்க.
வெத்தலை வாக்கு மாத்திக்கலாங்க சம்மந்தி, மாத்திக்குவோம்.
அக்கா, நெட்டவள்ளி அக்கா. என்னடா அரவிந்த்? எங்க அக்கா நெட்டவள்ளி இந்த மாதிரி வெக்கப்படுறத பார்க்கல எனக்கு ஆச்சரியமா இருக்குக்கா. போடா, இருக்கட்டும். உனக்கு ஒரு நாளைக்கு இந்த மாதிரிலாம் நடக்கும். அப்போ நான் தான்டா உனக்கு சப்போர்ட்டாக நிற்கணும். பார்த்து சொல்லு, பார்த்து வச்சுக்கோ என்ன.
பாருங்க சம்மந்தி.
இல்லைங்க சம்மந்தி, கொஞ்சம் வெளி வேலையாக போக வேண்டியது இருக்குது. இந்த வெத்தலை வாக்கு மாற்றி முடிச்சுட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டு வரணும்னு நினைக்கிறோம். ஏன்னா மருமகளுக்கு நிறைய வாங்க வேண்டியது இருக்குது பாருங்க. நிச்சயதார்த்த தேதியை மட்டும் சொல்லுங்க சம்மந்தி.
அதுக்கு என்ன சம்மந்தி, இன்னும் ஒரே வாரத்தில் நிச்சயத்தை வச்சிருவோம். அடுத்த மொத்தத்திலேயே கல்யாணத்தை வச்சிடலாம்.
சரிங்க சம்மந்தி.
சம்மந்தி, நீங்களாவது இருங்களே, சாப்பிட்டுட்டு மெதுவாக போனால் போகுது.
எங்கள் வீட்டுக்கு வர முதல் மருமக நான் ஏதாவது புதுசாக ஏதாவது வாங்கி தரணும்னு நினைக்கிறேங்க அண்ணி. அதனால் கொஞ்சம் வேலையாக இருக்குது. நிச்சயத்தை எப்போ வச்சுக்கலான்னு மட்டும் சொல்லுங்களே.
சரி சரி, எப்படியோ நிச்சயத்துல தான் சாப்பிடணும்னு நினைச்சு வச்சிருக்கீங்க. இப்ப நான் என்ன மாத்தவா முடியும்?
ஆமாம், உங்களுக்கு இன்னொரு பையன் இருக்கா அப்படியெல்லாம் பாலு?
ஆமாங்க அண்ணி.
அவங்களையா கூட்டிட்டு வரலி?
அது ஒன்றும் இல்லைம்மா, காலேஜில் முக்கியமான பரீட்சைன்னு சொன்னாங்க, அதனால தான் அவங்க போயிருக்காங்க.
ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போகலாமல்ல?
நிச்சயத்தன்னைக்கு பார்த்துக்கலாங்க தங்கச்சி.
இப்போ சுபமுகூர்த்த நாள் இன்னும் 2 நாள்ல வருதுங்க. அதுக்குள்ள நம்ம நிச்சயத்தை பண்ணிக்கலாம். அது அந்த அன்னைக்கு நிச்சயத்தை பண்ணிக்கலாங்க.
சரிங்க சம்மந்தி, உங்கள் விருப்பம் எதா இருந்தாலும் உங்கள் சம்மதம் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அரவிந்த் போலாமாப்பா?
ம் சரிங்கம்மா.
சரி வரங்க சம்மந்தி. வரங்க சம்மந்தி.
சரிங்க சம்மந்தி.
சரிங்க சம்மந்தி.
வரங்க கமலாமா. வரங்க கமலாமா. ஆ சரிங்க சரிங்க. நல்லபடியாக என் பேத்தி நிச்சயம் முடிஞ்சிருச்சு. ஒன்றும் எனக்கு பயம் இல்லை. அவ கல்யாணத்தை பார்த்துட்டா எனக்கு அதுவே பெரிய சந்தோஷங்க. அதான் ஜமாயிச்சிடலாங்க. சரி நாங்கள் இப்போ வரோம்.
நெட்டவள்ளி, நான் வரேன்.
சரிங்க. ஆம், செங்க கடையில் சொல்லிட்டு போக மாட்டீங்களா?
சரி வரேன் அவினாஷ், வரேன் பாட்டி. வரேங்க மாமா அத்தை. சரிப்பா.
கிராண்ட்மா ரொம்ப thank you grandma. Daddy ரொம்ப thanks daddy, என் மனசை புரிஞ்சிட்டதுக்கு. மம்மி உங்களுக்கும் thanks கல்யாணத்துக்கு சம்மதிச்சதுக்கு. சரி, நான் போய் ரூமில் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
நீ கல்யாணத்துக்கு அப்புறமும் இதே மாதிரியே சந்தோஷமா இருக்கணுமா, அப்பதான் இந்த அப்பாவுக்கு நிம்மதி.
Okay daddy. Date, நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் மீட் பண்ணிட்டு வரேன்.
சரி அவினாஷ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய அன்பே அன்பே சீரியல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லைங்க,
எங்களுடைய கல்யாண வீடியோ விறுவிறுப்பான திருப்பங்களோட வரப்போகுதுங்க.
அதனால லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. Thank you.